அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful96 channel வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம useful96 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி, குரு பெயர்ச்சி பலன்களை எப்போது பதிவிட போறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. குரு பெயர்ச்சி எப்போது, இந்த குரு பெயர்ச்சி சம்பந்தமாக நிறைய பேர் நம்ம தொடர்ந்து கேட்டே இருந்தாங்க. அது சம்பந்தமாக தான் வரப்போற பதிவுகள் நம்ம தொடர்ந்து பதிவிட போறோம். அதனால எல்லா வீடியோ நீங்க மறக்காம பாருங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பாட்டுற பயனை அவங்களும் பெறட்டும். இப்போது இந்த வீடியோல குரு பெயர்ச்சி எப்போது நம்ம பார்க்கலாம். 1/5/2024 சித்திரை 18 புதன்கிழமை அன்றைய தினம் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. சுமார் மாலை 5:15 குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இப்ப குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனைத் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பலன்கள் மற்றும் குரு பார்வை எல்லாமே நம்ம பதிவிடுறோம். அதனால முழுமையாக அந்த வீடியோ பாருங்க. ஒரு ஒரு ராசி பலன்களுமே நம்ம தனித்தனியாக பதிவிட போறோம். இதே மாதிரி பல பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம useful96 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.